Hi friends, வணக்கம். Welcome back to Tamil Amutham. Kailayam என்பது சிவபெருமான் நிரந்தரமாக வாசம் செய்யும் இடம் என்று நம்முடைய இதிகாசங்களும் புராணங்களும் சொல்லுதுங்க. புனிதத்துவம் வாய்ந்த அந்த இடத்திற்கு செல்வது என்பது ஒரு கடுமையான சாதனையான செயல்தாங்க. சீன அரசின் எல்லைக்கு உட்பட்ட இந்த கைலாயம் சென்று வருவது என்பது அனைவராலும் முடிகிற காரியம் கிடையாதுங்க. அதற்கான சூழ்நிலையும் தற்போது எல்லாருக்குமே கிடைக்கிறது கிடையாது. கைலாய தரிசன இடத்தில்தான் புனித நீர் தடாகமான மானசரோவர் அமைஞ்சிருக்குங்க. இந்த தீர்த்தத்தில் நீராடவும் நீரை அள்ளி பருகவும் கொடுத்து வச்சிருக்கிறவங்க மகா பாக்கியவான்கள், அதிர்ஷ்டசாலிகள்ங்க. ஜோதிட ரீதியாகவும் கைரேகை மூலமாகவும் இந்த வாய்ப்பு சிலருக்கு உண்டாகுது. இங்கு செல்ல பாஸ்போர்ட் தேவைங்க. அதை விடவும் இப்படி ஒரு மாபெரும் புனித பயணம் செய்ய, சாகசம் மிகுந்த பயணம் செய்ய துணிச்சல் மிக மிக அவசியம். கரணம் தப்பினால் மரணம் என்கிற நிலையில் கரடு முரடான பாதை குளிரில் பயணிப்பது என்பது அவ்வளவு எளிதான காரியம் கிடையாதுங்க. கைலாய யாத்திரை மேற்கொள்ள ஜோதிட ரீதியாக செவ்வாய், குரு, ராகு, சூரியன், கேது போன்ற கிரகங்கள் பலமோடு அமைஞ்சிருக்கணுங்க. மேலும் ஜாதகரோட ஆயுள் ஸ்தானம் என்னும் எட்டாம் இடம் பலமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஜாதக ரீதியாக எட்டாம் அதிபதி நீச நிலையில் இருப்பவர்களும் அஷ்டமாதிபதி திசை நடக்கும் ஜாதகர்களும் இப்படிப்பட்ட புனித பயணங்களை தவிர்ப்பது நல்லதுங்க. ஜாதகத்தில் செவ்வாய் ஆட்சி பலத்துடன் அல்லது உச்சமாக அமைந்த ஜாதகர்கள் இந்த புனித பயணத்தை தைரியமா தொடங்கலாங்க. அதே மாதிரி ஒருவர் ஜாதகத்தில் குரு பகவான் தனுசு ராசியிலேயோ அல்லது மீன ராசியிலேயோ அல்லது கடக ராசியில் உச்சம் பெற்று இருந்தாரு அப்படின்னா புனித மார்க்கத்திற்கும் இறை வழிபாட்டிற்கும் கைலாய யாத்திரை செய்ய குரு பகவான் பக்க பலமாக இருந்து யாத்திரையை செய்ய அருள் புரிவாருங்க. மாதிரி ராகு கிரகம் அப்படிங்கிறது மலைவழி பயணத்திற்கும் புரட்சிகரமான சாதனைகள் செய்வதற்கும் காரகத்துவம் பெற்றவர் என்று ஜோதிட நூல்கள் சொல்லுதுங்க. அதனால உங்க ஜாதகத்துல ராகு பகவான் நல்ல நிலையில இருக்கணுங்க. அதே மாதிரி சூரியனை ஆத்மகாரகன் அப்படின்னு சொல்றோம், அது மட்டும் கிடையாதுங்க. சூரியன் ஒருவரது ஜாதகத்தில் மேச ராசியில் அமர்ந்து இருந்தாலோ அல்லது சிம்ம ராசியில் ஆட்சி பலமாக இருந்தாலோ அந்த ஜாதகருக்கு கைலைநாதனை தரிசிக்கும் யோகம் கண்டிப்பா கிடைக்குங்க. கேதுவை ஞானக்காரகன் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுதுங்க. ஜாதகத்தில் விருச்சிக ராசியில் கேது பகவான் உச்சம் பெற்று இருந்தாரு அப்படின்னா அந்த ஜாதகருக்கு கைலாயநாதனை தரிசிக்க வேண்டும் என்கிற ஆவல் அதிகமாகுங்க. கைரேகை சாஸ்திரப்படி கைலாயம் செல்லும் யோகம் யாருக்கு உண்டாகும் அப்படின்னு பார்க்கலாங்க. பொதுவா உங்களோட கையில கீழ் செவ்வாய் மேடு பழமுடன் உப்பலாக அமைஞ்சிருந்தா அவங்க தைரியசாலியாக இருப்பாங்க. அதனால இந்த மாதிரி அமைப்புள்ள கைரேகை முயற்சி செஞ்சா கண்டிப்பா கைலாய தரிசனம் பாக்கியம் கிடைக்குங்க. அதே மாதிரி ஆள்காட்டி விரலின் அடிப்பாகமான குருமேடு குறுக்கீடுகள் இல்லாமையும் கருப்பு அடையாளங்கள் இல்லாமலும் அமைஞ்சிருந்தா இவங்களோட ஆசைகள் நிச்சயம் நடக்குங்க. அதோட விரலின் அடிப்பக்கம் சூரிய மேடுங்க. இந்த மேடு உப்பலுடன் குறுக்கு ரேகைகள் இல்லாம அமைஞ்சிருந்தது அப்படின்னா அவங்களுக்கு சிவபெருமானை தரிசிக்கும் யோகம் நிச்சயம் உண்டுங்க. நீங்க வாழ்க்கையில ஒரு முறையாவது கைலாய நாதனை தரிசனம் செஞ்சிருக்கீங்களா? அப்படி தரிசனம் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மறக்காம உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் ஒரு நல்ல ஒரு தகவலுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.